இந்த வீடியோவில் வந்து கணக்க பேர் கே கேட்ட ஒரு கேள்விக்கான ஒரு விடையத்தான் செய்ய பார்க்குறேன். டவுட்டுன்னு சொல்லி இந்த unit three யில் வந்து A level chemistry யில் வந்து இந்த CALCULATION பார்ட்டில் இப்படி ஒரு கேள்வி வந்து வார வழமையாக, அதாவது ஸ்டாக் சொல்யூஷன் சொல்லுவாங்க. செறிவூட்டப்பட்ட கரைசல்லேருந்து நாங்கள் ஒரு தேவையான செறிவுள்ள ஒரு கரைசலை நாங்கள் தயாரித்து எடுக்கிற முறை. அந்த அடிப்படையில் வந்து நான் இதில் கணக்கு விஷயங்களை நான் இன்க்ளூட் பண்ண இல்லை. இதோட நோக்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா இதான் விஷயம், இதுதான் பேசிக். அதாவது லேப்பில் வந்து எங்களுக்கு கன்சன்ட்ரேட் பண்ணப்பட்ட ஹெச்சிஎல் இருக்கும், அதாவது ஸ்டாக் சொல்யூஷன் சொல்லுவாங்க, இது மேலே இருக்கும். அந்த பெரிய போத்தலில் இப்படித்தான் எழுதியிருக்கும் இந்த விஷயங்கள். அதாவது பெரிய போத்தலில் இப்படித்தான் எழுதியிருப்பாங்க. அதாவது மேனுஃபேக்சர்ஸ் வந்து மேனுஃபேக்சர்ஸ் வந்து இதை எப்படி டிஃபைன் பண்ணியிருப்பாங்க, அதிலிருந்து தேவையான ஒரு செறிவுள்ள ஒரு கரைசலை நாங்கள் தயாரிக்கிற மெத்தட் தான், மெத்தட்டுக்குரிய CALCULATION தான் இது. இப்போ அதில் எப்படி எழுதிப்பாங்கன்னா இதுதான் எழுதிப்பாங்க. அதாவது செறிவோட செறிவு வந்து thirty percentage W over W, சரிதானே? அதாவது திணிவு நூற்று வீதத்தில் எழுதிப்பாங்க செறிவு செறிவை. அதுக்கு பிறகு அதில் அடர்த்தியும் எழுதப்பட்டிருக்கும். அடர்த்தி வந்து எழுதப்பட்டிருக்கும் one point one seven gram centimetre கணம், மில்லிமீட்டர் கணம் அப்படின்னு எழுதியிருக்கும். சரிதானே? ரைட். இப்படி எழுதியிருக்கிற இந்த போத்தல்ல இருந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்து குறிப்பிட்ட அளவு எடுத்து அதில் ஒரு வீக்கான அளவு எடுத்து பிறகு நாங்கள் என்ன செய்யணும், தயாரிக்க வேண்டிய ஹெச்சிஎல்னுடைய இதை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் என்ன அளவை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த அளவு எப்படி இருக்கும்னா நாங்கள் நாங்கள் தயாரிக்கிறோம். நாங்கள் எங்களுடைய ஒரு பரிசோதனைக்காக அல்லாட்டி போனால் எங்களுடைய ஆய்வுக்கூட தேவைக்காக பயன்படுத்துகிற இதில் வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால் இந்த இருக்கும். சரிதானே? அதே விட என்ன சொல்லிச்சுன்னா அது வந்து இருக்கணும் எங்களுக்கு வந்து ஒன்று தசம் சைபர் மூணு டிஎம் மைனஸ் த்ரீ இருக்கணும். அது இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணமாக இருக்கும். இப்போ என்ன செய்யலாம், எங்களுக்கு எங்களுக்கு சரியான கால்குலேட் பண்ணப்படுற வி கனவு இதிலிருந்து எடுத்து அப் பண்ணலாம். சரிதானே? இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் அப் பண்ணால் எங்களுக்கு இது கிடைக்கும். ஆனால் இதுக்கும் இதுக்கும் இடையில இருக்கிற பெரிய வித்தியாசம் என்ன கெமிஸ்ட்ரி ரீதியான்னு சொன்னால், இந்த போத்தல் இருக்கிற செறிவு வந்து எங்களுக்கு என்னத்துல இருக்குது, ஆ திணிவு நூற்று வீதத்துல இருக்கு. திணிவு நூற்று வீதத்துல இருக்கு. இதுதான் முக்கியம் இந்த வேர்டு. அதாவது மொத்த கன மொத்த கலவையினுடைய திணிவு மேல், அதாவது நாங்க எதிர்பார்க்கிற பதார்த்தத்தினுடைய திணிவு, அதான் திணிவு நூற்று வீதம். சரியா? ரைட். திணிவு நூற்று வீதம்னா என்ன? இது என்ன சொல்லியிருக்காங்க, ஹெச்சிஎல்லின் திணிவின் கீழ் என்ன? கலவையின் திணிவு. இதுதான் திணிவு நூற்று வீதம் தர நூறு. இங்கே தான் பிரச்சனை. செறிவு என்னத்துல இருக்கு? திணிவு நூற்று வீதத்துல இருக்கு. இங்கே செறிவு என்னத்துல இருக்கு? இது மிக முக்கியமான இடம். ஆஹ் இங்கே தெரிய செறிவு என்னத்துல இருக்கு? மூலர் தின திறன்ல இருக்கு. என்னத்துல இருக்குது? ஆஹ் மூலர் திறன் இருக்கு. மூலர் திறன், மூலத்திறன் இல்லை, மூலல் திறனும் இல்லை, அது வேற. இது மூலர் திறனில் இருக்கு. மூலர் திறன் என்ன சொல்லியிருக்காங்க? ரைட். அப்ப இதுல என்ன சொல்லியிருக்கு? மூலர் திறன் எப்படி இருக்குமெண்டா, மூலர் திறன் சமன் என்னவா இருக்கும்? ஆஹ் அப்ப இதுல நாங்க என்ன சொல்லுவோம்? ஹெச்சிஎல்லின் மூல், ஹெச்சிஎல் மூல் கீழ் ஆ அது உள்ள கன அளவு, அதாவது கரைசலின் இல்லாட்டி கலவையின் கன அளவு. எதுல சொல்லணும் கன அளவு? கன அளவு இங்கே டிஎம் மைனஸ் த்ரீல இப்போ சொல்கிறோம். சாரி, டிஎம் டிஎம் ஸ்கேரில் சொல்கிறோம். இங்கே என்ன சொல்கிறோம்? மூணில் சொல்கிறோம் கன அளவு. இப்போ இப்படி இருக்கிறத இப்போ இது ரெண்டையும் நாங்கள் போய் சாப்படுத்தி ஆகணும். ஒன்று இவரை இங்கே கொண்டு போகணும், இல்லாட்டி இவரை இங்கே கொண்டு வரணும். இவரை இங்கே கொண்டு போகலாமாண்டா இவருக்கு அடர்த்தி இதெல்லாம் தெரிஞ்சால் தான் இவர் இங்கே கொண்டு போகலாம். சரிதானே? ஏன்னா இதுக்கு மிக தொடர்பு எடுக்கிறது. இதை விட ஈஸி வேலை இவரை நாங்கள் இவர வடிவத்துக்கு கொண்டு வர்றது. சரி, இவரை எப்படி நாங்கள் மூலத்திறனில் இவரை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு என்ன தேவை? ஹெச்சிஎல் மூல்கள் எவ்வளவு இருக்குது, கரைசலினுடைய கன அளவு எவ்வளவுக்கு ரெண்டு பார்த்தோம்னா சரிதானே? அப்போ ஒரு டிஎம் மைனஸ் த்ரீல வந்து ஹெச்சிஎல் மூல் எவ்வளவு இருக்குன்றதை கண்டுபிடிச்சா சரிதானே? கண்டுபிடிச்சா இதில் சரியா நாங்கள் எழுதி போகிறோம். அப்போ இந்த போல போத்தலினுடைய மூலர் திணிவு மூலர் திறன் எவ்வளோன்றதை கண்டுபிடிக்க போகிறோம். சரிதானே? ரைட். இந்த இந்த இதில் மூலர் திறனை கண்டுபிடிக்க போகிறோம். மூலர் திறனை கண்டுபிடிக்க போகிறோம் நான் இப்போ கணித்தல். ஓகேயா? ரைட். இதான் இப்போ இதில் நான் செய்ய போகிறேன். யார்? இவர். பிறகு தேவையான அளவு எடுத்து போட்டு முடிச்சு விட்டுடலாம் விஷயத்தை. ஏன்னா எவ்வளோ மூல் இதுக்கு தேவை, அதில் எவ்வளோ கணல் எடுக்கணும்னு பார்த்தா ஈஸி. அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால், இவர் முதல்ல திணிவு நூற்று வீதத்திலிருந்து நாம் இவரை கழட்டி எடுப்போம். ரைட். இப்போ எப்படி பார்க்கலாம்னு சொல்லிச்சுன்னா பாருங்க, எவ்வளவு திணிவு, எவ்வளவு திணிவுக்கு, அதாவது ஒரு ஒரு சென்டிமீட்டர் கியூப் இருக்குது தானே, இந்த ஒரு சென்டிமீட்டர் கியூப்ல எவ்வளோ இருக்குது கிராம்? ஒன்று தசம் ஒன்று ஏழு கிராம். அது எத்தனை வீதத்தில் இருக்குது? நூற்றி வீதத்தில் நூறுல முப்பத்தாறு வீதம் இருக்குது. அப்போ நான் நேரடியாகவே ஒரு டெசிமீட்டர் கியூபுக்கு எழுத போகிறேன். பாருங்க, ஒரு டெசிமீட்டர் கியூப் இவ் இதை நான் கரைசலில், அதாவது இதை நான் ஏஎன்டே சும்மா போடுறேனே, ஈஸியாக இருக்கும். அப்போ இதை எழுதுகிற ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு என்னென்னு விளங்கும். கரைசலில்னு சொல்கிறது ஏ கரைசல், கரைசலில் உள்ள ஹெச்சிஎல்லின் திணிவு. முதல்ல திணிவை கணிப்போம். எவ்வளவாம்? ஒரு சென்டிமீட்டர் கியூப்ல எவ்வளவு இருக்குதாம்? இந்த அடர்த்தி தந்திருக்கு ஒன்று தசம் ஒன்று ஏழு கிராம் ஒரு சென்டிமீட்டர் கியூப். ஆகவே இந்த ஒரு சென்டிமீட்டர் கியூப்ல எவ்வளவு இருக்குண்டா, எத்தனை சென்டிமீட்டர் இருக்கு? ஆயிரம் சென்டிமீட்டர் கியூப் தான் என்ன ஒரு டெசிமீட்டர் கியூப். இந்த ஆயிரம், அது அதை கல்குலேஷன்ல உள்ள விஷயம். அது எவ்வளவுக்கு வரணுமா? நூற்றுக்கு முப்பத்தாறு வீதம் தான் அது இருக்கும். சரிதானே? இப்போ முக்கியமாக தான் நூற்றுக்கு முப்பத்தாறு வீதம். இப்போ நாங்கள் இது ரெண்டையும் வெட்டினோம்னு சொல்லிட்டுனா, இதை சுருக்குனா, இது சுருக்குனா நான் இது வீடியோ நேரத்துக்கு போகிறதுக்காக சுருக்கி இருக்குது. எவ்வளோன்னா நானூற்றி இருபத்தி ஒன்று தசம் ரெண்டு கிராம் வரும். ரெண்டு கிராம். இது ஹெச்சிஎல்லுடைய திணிவு. இதில் மூளை கண்டுபிடிச்சா நான் நேரடியாக செறிவு மூல திறனெழுதிடுவேன் தானே. ரைட். இப்போ எழுத போகிறேன் என்னன்னா, இதோட மூல் எவ்வளவு மூல் என்று பார்க்க போகிறோம். அப்போ ஹெச்சிஎல் மூல்கள் எவ்வளவுல ஒரு டெசிமீட்டர் கியூப்ல நானூற்றி இருபத்தி ஒன்று தசம் ரெண்டு தர சாரி மூல் பிரிக்கணுமே. என்ன மூளை கொடுத்து தந்திருக்கு இங்கே. இது கிராம் முப்பத்தி ஆறு தசம் அஞ்சு கிராம் மூல் மைனஸ் ஒன் தந்திருக்காங்க. அதையும் பிரித்தா எங்களுக்கு பதினொன்று தசம் அஞ்சு மூலண்டு வரும். இப்போ பாருங்க, நான் என்ன செய்யறேன்னு சொன்னா இவர மூலர் திறனை கணிச்சிட்டேன். இப்போ இவர மூலர் திறன் எவ்வளோ சொல்லுங்க? அப்போ மூலர் திறன் திறன் ரைட், ஏ கரைசலின் மூலர் திறன் எவ்வளவு? பதினொன்று தசம் அஞ்சு மூல் டிஎம் மைனஸ் த்ரீ. முடிஞ்சு விஷயம். இப்போ என்ன தேவை எங்களுக்கு? இதுல இருந்து எவ்வளவு கனளவு எடுத்து இதோட நாங்கள் கலக்க போறோம் பார்க்க போறோம். அப்போ அது சிம்பிள். எப்படின்னு சொன்னா இங்க எவ்வளவு மூல் தேவைன்னு நம்ம பார்ப்போம். முதலாவது எவ்வளவு மூல் தேவை, அந்த மூளை மட்டும் நாங்கள் இங்கே எடுத்தோம்னா இந்த பி கனவுல இருந்து எடுத்தோம்னா சரி முடிஞ்சு. இப்போ இவ்வளவு தேவையான மூல்கள் இங்கே பாருங்க, தேவையான மூல்கள் இதுல இருந்து தேவையான மூல்கள் தேவையான மூல்கள் எவ்வளவாம்? ரைட், ஆயிரத்துக்கு ஒன்று தசம் சைபர் மூல் இருக்குதாம். ஆகவே இருநூற்றி ஐம்பதுல எவ்வளவு மூல்? அப்போ கிட்டத்தட்ட எவ்வளவாம்? ரைட், பத்தின் சய ரெண்டு ரெண்டு இருக்குங்கள்ட்ட. அப்போ ரெண்டு தசம் அஞ்சு தர பத்தின் ரெண்டு ஆ பத்தின் சய ஒரு மூல் தேவை. சரி, எனிவே எங்களுக்கு தேவையான மூலன்னு பார்த்தோம்னா சைபர் தசம் ரெண்டு அஞ்சு மூல். சரி, தேவையான மூல் இந்த சைபர் தசம் ரெண்டு அஞ்சு மூல் எவ்வளோ கன அளவில் இருக்க போகுதுன்னு நான் கண்டுபிடிச்சேன். சரி தானே? அப்போ இதில் எடுத்து எழுதுவோம். ஏயில் இருந்து சைபர் தசம் ரெண்டு அஞ்சு மூல் பெறுவதற்கு எடுக்கப்பட வேண்டிய கன அளவு சமன் என் சமன் சிவியை நாங்கள் போட்டாலும் சரி, எப்படினாலும் சரி, அதில் பிரச்சனையே இல்லை. இல்லை அடிப்படை எழுதலாம், அந்த இதுலேருந்து எழுதலாம். ஆயிரம் இதுக்கு வந்து இல்லை மாறி போடுங்க, மாறி போட்டால் எவ்வளோ மூல் தேவை எங்களுக்கு இருந்தாலும் இது எவ்வளோ கனளவு தேவை எங்களுக்கு வந்து பதினொன்று தசம் அஞ்சு மூல் எடுக்கணுமா இருந்தால் ஆயிரம் சென்டிமீட்டர் கணந்து எங்களுக்கு எங்கள் ஸ்டாக் சொல்யூஷன் இருந்து. ஆகவே எங்களுக்கு எங்கேருந்து எவ்வளோ எடுக்கணும்? சரி, ரெண்டு அஞ்சு மூணு வேணும் வேணும் எங்களுக்கு. சரியா? இதை நீங்கள் சுருக்குனா உங்களுக்கு வி வரும். எல்லாம் இந்த சுருக்கி வச்சுக்க இந்த வீடியோ டைம் பிரச்சனைக்காக இருபத்தொன்று தசம் ஏழு சென்டிமீட்டர் கணம் வந்து வரும். எங்கள் இவர்லேருந்து எடுக்கணும் நாங்கள். அப்போ இதில் கன்க்ளூஷன் என்னன்னு சொன்னால் இருபத்தி ஒன்று தசம் ஏழு சென்டிமீட்டர் கணம் ஏ இன் ஏ இன் கரைசலிலிருந்து எடுத்து அதற்கு இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணம் வரை நீர் சேர்த்து சேர்த்து இங்கே என்ன சொல்லுவாங்க? ஆ ஒன்று தசம் சைபர் மூணு டிஎம் மைனஸ் த்ரீ கமா இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணம் ஹெச்சிஎல் கரைசலான நாங்கள் என்ன போட்டிருக்கோம்? இங்கே பி என்று போட்டோம். பி கரைசலை தயாரிக்கலாம். ரைட், சரிதானே? ரைட். இப்போ நீங்கள் என்னென்னா இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. சில பேருக்கு இந்த வீடியோ கிடைக்காம இருக்கும், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை ஏதாவது தேவையென்றால் மேலதிகமாக கண்டெக்ட் பண்ணுங்கள்.